மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அடுத்தவரின் உதவி ஒத்தாசையின்றி வாழ்வது சிரமமானதாகும். மனித வாழ்வில் இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் இயல்பானவை. இவற்றிலிருந்து முழுமையாக விடுபட்டு நிம்மதியானதும் சௌபாக்கியமானதுமான ஒரு வாழ்வை நோக்கி மனிதன் பயணப்படுகின்ற போது கடன் கொடுக்கல் வாங்கலில் அவன் ஈடுபடுவது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனாளிகளை வகைப்படுத்தி பேசுகின்றார்கள். முதல் வகையினர் கடனை எப்படியாவது திருப்பி ஒப்படைத்து விட வேண்டுமென்று முழுமையான முயற்சியை முன்னெடுப்பவர்கள். இவர்கள் கடனாக தாம் பெற்று வந்த பணத்தை அல்லது பொருட்களை அமானிதமாக கருதுகின்றவர்கள். கடன் தந்தவரின் நிலையை எண்ணி பார்த்து அவரை அசௌகரியப்படுத்த விரும்பாதவர்கள். தமது கையில் பணம் இருந்தால் அதனை துரிதமாக திருப்பி ஒப்படைத்து விட வேண்டும் என்று முனைபவர்கள். தமது கடன் குறித்த ஆழ்ந்த கவலையுடனும் மறுமையில் அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டுமென்ற பய உணர்வுடனும் வாழ்கின்றவர்கள். இவர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் கடனை அடைப்பதற்கான பல்வேறு வழிகளை இவர்களுக்காக திறந்து விடுகின்றான். எவரொருவர் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நஷ்டத்திலிருந்து விடுவை கொடுக்கின்றான். அவர் நினைத்து பார்க்காத வகையில் அவருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான். கடனாளிகளில் அடுத்த சாரார் கடனை திருப்பி செலுத்தும் எண்ணம் இல்லாதவர்கள். இவர்கள் கடன் வழங்கியவரை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்து அதால பாலத்தில் தள்ளி அழித்துவிடும் நோக்கில் கடன் வாங்குதலை பழக்க வழக்கமாகவும் சம்பாத்தியத்திற்கான வழிமுறையாகவும் மாற்றிக்கொண்டவர். இவர்களை அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வருகின்ற அழிவு தொடர்பில் அந்த அழிவு உலகில் அவருக்கு ஏற்படும். அதாவது அவரது வாழ்விலும் ஆத்மாவிலும் அந்த அழிவு ஏற்படும். இரண்டாவது வகையான கடனாளியின் அழிவு என்பது அவரை அல்லாஹ் திடீரென மரணிக்கச் செய்வதில்லை. மாறாக கடனாளியின் ஆத்மா கெட்டுவிடும். பொய்யும் வாக்குறுதிக்கு மாறு செய்யும் இழிகுணமும் வளர்ந்துவிடும். அவரை பிறர் நம்ப மாட்டார்கள். கையறு நிலையில் கூட எவரும் உதவ அவர்களுக்கு முன்வர மாட்டார்கள். அவரை நெருங்கி பேச மாட்டார்கள். அவரை பற்றிய கெட்ட அபிப்பிராயத்தை அவர்கள் சமூகச் சூழலில் பரப்பி விடுவார்கள். ஈற்றில் அவர் நடைப்பிணமாக வாழ நேரிடும் அல்லது தலைமறைவாகிவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படலாம். இதுவே அவரை அல்லாஹ் உலகில் அழிப்பதாகும். நாம் வாழும் வாழ்க்கை நிஜமானதாக அமைய வேண்டும். அது நிழல் வாழ்க்கையாக அமைந்துவிடக்கூடாது. அதாவது வெளி உலகத்திற்கு ஒருவர் நல்லவரும் தான் வல்லவரும் தான். ஆனால் அவரது அந்தரங்க வாழ்வில் அவரை விட படுமோசமான ஒருவரை நாம் காண முடியாது. கடன்காரர்களின் வாழ்வு நிழல் வாழ்க்கையாகவே இருக்கின்றது. ஆன்மீக கோலத்தில் நடமாடும் இவர்கள் மார்க்க பணியிலும் சமூக பணியிலும் முன்னின்று உழைப்பார்கள்.
ஊருக்கும் உலகத்திற்கும் அரசியல் விமோசனத்தை வழங்குவதற்காக அரசியல் போராட்டத்தை முன்னெடுப்போரில் சிலர் பெருத்த கடனாளிகளாக இருப்பதோடு குடும்ப வாழ்விலும் தோல்வியை தழுவி நிற்கின்றனர். இதுவே நிழல் வாழ்க்கை. இந்த வாழ்வை அல்லாஹ்வும் அவனது தூதரும் வழங்கிய இஸ்லாமிய வாழ்க்கை திட்டம் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. கடன் என்பது ஓர் அமானிதம். அதனை குறித்த தவணையில் ஒப்படைக்காது இழுத்தடிப்பது அநீதமாகும். அது ஒரு மனித உரிமை மீறல். அல்லாஹ் தாலா அமானிதம் பற்றி அல் குர்ஆனில் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். நீங்கள் அமானிதங்களை அதன் சொந்தக்காரர்களிடம் ஒப்படைத்து விடுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். ஓர் இறை விசுவாசியின் கடன் அவர் மரணித்த பின்னரும் அவர் சார்பாக அடைக்கப்படும் வரை அவருடன் தொடர்புற்றிருக்கும். உயிர்த்தியாகியின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர என்ற நபிவாக்கு எம்மை பலமுறை சிந்திக்க தூண்டுகிறது, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றது. எனவே நாம் ஷரியா அனுமதிக்கின்ற நியாயமான காரணங்களுக்காக கடன் படுவோம். அதனை உரிய நேரத்தில் திருப்பி செலுத்திட ஆர்வம் கொள்வோம். தவறும் பட்சத்தில் அக்கடன் தந்தவரிடம் மன்னிப்பை வேண்டுவோம். கடன் பளுவுடன் கூடிய நிழல் வாழ்க்கையை துறந்து முடிந்தளவு வாழ முயற்சிப்போம்.